வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Mule Coin Episode ஐந்து, தாதாபாய் நௌரோஜி ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, வருடம் இரண்டாயிரத்தி இரண்டு, மதிப்பு ஐந்து ரூபாய், உலோகம் காப்பர் நிக்கல், எடை ஒன்பது கிராம், தடிமன் மூன்று மில்லிமீட்டர், குறுக்களவு இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், சுற்று வட்டம், பாதுகாப்பு விளிம்பு. நாணய சாலைகள் பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத் போன்றவைகளில் உருவாக்கப்பட்டன. இரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி மூன்று மக்கள் புழக்கத்திற்கு மூன்று நாணய சாலை வாயிலாக நாணயங்கள் வெளியிடப்பட்டன. அவைகளில் பற்கள் போல் பூ இரண்டு புறமும் இருக்கும். இந்த நாணயங்களில் கலப்பட நாணயம் கல்கத்தா நாணய சாலை வெளியிட்டது. அதாவது மியூல் காயின் உருவானது. அந்த நாணயத்தில் உருவப்படம் பொருத்திய பகுதி பற்கள் பூ இருக்கும். சிங்கப்பக்கம் எதுவும் இல்லாமல் வெற்று இடமாக இருக்கும். இந்த நாணயம் இரண்டு புறமும் பற்கள் பூ உள்ள நாணயம் சாதாரண நாணயமாகும். ஒரு புறம் பற்கள் பூ, ஒரு புறம் வெற்று இடமாக இருக்கும் நாணயம் மியூல் நாணயமாகும். இரண்டாயிரத்தி மூன்றாம் வருடம் வெளியான இந்த நாணயங்களில் ஆறு வகைகள் நாணயங்கள் உள்ளன. மூன்று வகை சாதாரண நாணயம், ஒரு மியூல் நாணயம், ஒரு எரர் நாணயம், ஒரு பிரசன்டேஷன் நாணய செட் ஆகும். ஒன்று, சாதாரண ஐந்து ரூபாய் மும்பை நாணய சாலை நாணயம், சந்தை மதிப்பு முப்பது ரூபாய் முதல் நூத்தி இருபது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இரண்டு, கல்கத்தா நாணய சாலை சாதாரண ஐந்து ரூபாய் ஐம்பது ரூபாய் முதல் இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. மூன்று, ஹைதராபாத் சாதாரண ஐந்து ரூபாய் நூறு ரூபாய் முதல் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. நான்கு, கல்கத்தா நாணய சாலை மியூல் நாணயம் சந்தை மதிப்பு ரூபாய் அறுநூறு ரூபாய் முதல் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. அடுத்து ஐந்து ரூபாய் பிரசன்டேஷன் இரண்டு நாணயங்கள் செட் தாதாபாய் நேருஜி இரண்டாயிரத்தி மூன்று, மதிப்பு டிமாண்ட் அண்ட் சப்ளை விலையாகும். குறைந்தபட்ச விலை நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் முதல் அறுபதாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஆறு, எரர் நாணயம். இந்த நாணயம் பனிரெண்டாயிரம் ரூபாய் முதல் பதினெட்டாயிரம் ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. இந்த நாணயம் பாம்பே நாணய சாலையில் மட்டும் பார்வையில் உள்ளது. இன்றைய காணொளியில் ஆறு வகையான தாதாபாய் நௌரோஜி நாணயங்கள் இரண்டாயிரத்தி இரண்டு முழு விவரங்களை பார்த்தோம். அடுத்த காணொளியில் வேறு ஒரு நாணய விவரங்களை பார்க்கலாம். Nanayak Kalanjiyam காணொளியை தொடர்ந்து பாருங்கள். நமது சேனலில் எந்த ஒரு பொய்யான தகவலோ அல்லது உண்மைக்கு புறம்பாகவோ ஆதாரம் இல்லாமல் எந்த செய்தியும் வெளியிடுவது இல்லை. நன்றி, வணக்கம்.